6000த்திற்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள், பெண்களை ஆசை வலையில் வீழ்த்தி பாலியல் பலாத்காரம், கொடூரத்தின் கொடூரம். இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் உள்ள பிடர்பரோ பகுதியைச் சேர்ந்தவர் பிரான்ஸ். இவருக்கு பார்த்தீங்கன்னா வயது 33 ஆகுது. பெண்களை மோசடி செய்து வீட்டுக்கு அழைத்து வந்து பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோவாக பதிவு செய்து தொடர்ந்து பாலியல் உறவும் வச்சிருக்காரு. இவர் கடந்த 2022 மார்ச் முதல் 2023 செப்டம்பர் வரையில் அவரது வீட்டில் மறைமுக கேமராக்களை பொருத்தி பல பெண்களை தவறான முறையில் வீடியோ பதிவு செய்துள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. புகாரை தொடர்ந்து சம்பவங்கள் அனைத்தும் வெளிச்சத்திற்கும் வந்திருக்கு. அதாவது பிரான்ஸ் இரவு நேர நைட் கிளப்களில் வரும் பெண்களை குறிவைத்து ஆஃபர் பார்ட்டி என ஆசை வார்த்தை கூறி தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று மயக்க மருந்து கலந்து மதுபானங்களை குடிக்க வைத்து அவர்கள் சுயநினைவு இழந்த பின் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அதனை வீடியோவாகவும் பதிவு செய்து வைத்திருக்காரு. இதே போன்று புகார் அளித்த பாதிக்க பெண் குறித்த வீடியோவும் அவரிடம் இருந்திருக்கு. அதில் அந்த பெண் மது போதையில் தூக்கி வீசப்பட்ட காட்சிகளும் இருந்திருக்கு. இதே போன்று பாதிக்கப்பட்ட 3 பெண்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து பிரான்சிடமிருந்து கிட்டத்தட்ட 6000த்திற்கும் மேற்பட்ட அடையாளம் தெரியாத பெண்களின் வீடியோக்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பதிவுகள் அனைத்தையும் பிரான்ஸ் தனது சுய இன்பத்திற்காக வைத்திருந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை பிரான்ஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அதன் பின் அவரது குற்றங்கள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு 10 ஆண்டுகள் மற்றும் 7 மாத சிறை தண்டனையும் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பின்னர் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.